athuragiriyaவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டின் அடுத்த அதிர்ச்சி தகவல். உணவு தட்டுடன் இருந்த கிளப் வசந்த துப்பாக்கிதாரிகளை கண்டதும் டாட்டோ கடை உரிமையாளர் செய்த வேலை. இலங்கையில் முக்கிய பிரபலங்களை கொல்ல பிரான்சில் சதித்திட்டம். கிளப் வசந்த வரிசையில் அடுத்தவர் யார் தெரியுமா? அதிர்ச்சி தகவல். கிளப் வசந்தவின் கொலை தொடர்பாக விசாரணை செய்த போலீசாருக்கு வந்த சிக்கல். வாக்குமூல கசிவால் வந்த நிலை. பிள்ளையானுக்கு எதற்காக ஆயுதம் வழங்கப்பட்டது? கேள்வி எழுப்பிய கருணா. தொடரும் பனிப்போர். முகநூலில் அடிமையாகிவிட்டாரா சாவகச்சேரி முன்னாள் வைத்திய பொறுப்பாளர் archuna? வெளிவரும் பல நியாய கேள்விக்கணைகள். வைத்தியர் archuna எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம். நபர் ஒருவர் வெளியிட்ட பதிவு. Colombo athuragiriyaவில் பச்சை குத்தும் நிலைய திறப்பு விழாவிற்கு சென்ற கிளப் வசந்த படுகொலை செய்யப்படும் விதத்தை காட்டும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. கிளப் வசந்த உணவருந்தும் போது திடீரென்று அங்கு நுழைந்த இரண்டு துப்பாக்கிதாரிகள் அவருக்கு அருகில் சென்று சரமாரியாக தாக்குதல் மேற்கொண்ட விதம் அதில் பதிவாகியுள்ளது. மேலும் குறித்த துப்பாக்கிதாரிகள் கடையின் உள்ளே வந்ததும் பச்சை குத்தும் கடை உரிமையாளர் சட்டென்று மறையும் காட்சிகளும் வெளியாகியுள்ளன. எனவே தாக்குதல் தொடர்பில் குறித்த நபர் ஏற்கனவே அறிந்து வைத்துள்ளதாக ஊகங்கள் வெளியாகியுள்ளன. பிரான்சில் பதுங்கியுள்ள பாதாள உலகக்குழு தலைவர் கஞ்சிபானை இம்ரான் மற்றும் துபாயில் பதுங்கியுள்ள லொக்குப்பேட்டி ஆகியோரின் கொலை திட்டம் தொடர்பில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. குறித்த கொலை திட்டம் தொடர்பில் தமக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகழ் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள பிரபல பாடகர், நடிகர் உட்பட 7 பேரை கொலை செய்வதற்கு கஞ்சிபானியும் லொக்குப்பேட்டியும் திட்டமிட்டுள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவலில் தெரிய வந்துள்ளது. குறித்த 7 பேர் பாதாள உலகக்குழு உறுப்பினர்களிடமிருந்து லட்சக்கணக்கான பணத்தை பெற்றுக்கொண்டதாகவும் அதனை திருப்பிக் கொடுக்காமையினால் கொலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக இந்த பாடகர் மற்றும் அவரின் குழுவினர் பாதாள உலக உறுப்பினர்கள் பதுங்கியுள்ள நாடுகளுக்கு சென்று வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த படுகொலை திட்டத்தின் உண்மைத்தன்மை தொடர்பில் விசாரிப்பதற்கு போலீஸ் புலனாய்வு அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டை உலுக்கிய athuragiriya சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரான பச்சை குத்தும் கடை உரிமையாளரின் வாக்குமூலத்தை சமூக வலைதளங்களில் வெளியிட போலீசார் அனுமதித்தமை தொடர்பில் சட்ட வல்லுநர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த கொலை வழக்கின் இறுதி முடிவை மாற்றியமைக்கக்கூடும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த காணொலியை கசியவிட்ட போலீஸ் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
ஒரு குற்ற விசாரணை இடம்பெறும் போது உரிய நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும். அத்துடன் குற்றவாளியை சட்டத்திற்கு முன்பாக கொண்டு வரக்கூடியதாக இருத்தல் வேண்டும். ஆனாலும் சந்தேக நபரிடமிருந்து வாக்குமூலத்தை பெறுவதற்கு உரிய அடிப்படை விடயங்களை போலீசார் மறந்து ஊடகங்களின் முன் விசாரணையை நடத்தியுள்ளனர். மறுபுறம் இந்த காணொலியை பதிவு செய்தல் மற்றும் வெளியிடுவதை ஊடகங்கள் தவிர்த்திருக்க வேண்டும். இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அனைவரது மீதும் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பீரிஸ் சுட்டிக்காட்டினார். அதேவேளை இந்த காணொலி வெளியிடப்பட்டமை குறித்து இன்று நாடாளுமன்றத்திலும் கேள்வி எழுப்பப்பட்டது. இரண்டு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இது தொடர்பில் கேள்விகளை எழுப்பியிருந்தனர். சந்தேக நபரிடம் போலீஸ் விசாரணை நடத்தும் முன்னரே ஊடக நிகழ்ச்சி நடத்தப்பட்டது தெளிவாக தெரிகிறது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்போது சந்தேக நபரிடம் கேள்விகளை கேட்ட போலீஸ் அதிகாரி மறந்துவிட்ட விடயங்களை சந்தேக நபருக்கு நினைவூட்டுவதை தெளிவாக பார்க்க முடிந்தது என்றும் திசாநாயக்க கூறியுள்ளார். அத்துடன் கொலைக்கு காரணமானவர்களை விடுவிப்பதை காணொலியை ஒளிபரப்பியதன் பின்னணியில் இருக்கும் நோக்கமாக இருக்கலாம் என்றும் எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்தார். மேலும் இந்த காணொலியை பகிரங்கமாக ஒளிபரப்பினால் விசாரணைகள் மற்றும் நீதிமன்ற வழக்குகள் பாதிக்கப்படும் எனவும் அவைத்தலைவர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்து பிரிந்த பின்பு பிள்ளையானுக்கு எதற்கு ஆயுதம் தேவைப்பட்டது என ஜேவிபியினர் எதற்காக அவருக்கு ஆயுதம் வழங்கினார்கள் என விசாரிக்க வேண்டும் என்று தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பிரதியமைச்சருமான விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று அழைக்கப்படும் கருணா கேள்வி எழுப்பினார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த ஆயுதங்கள் யாருக்காக பயன்படுத்தப்பட்டது? இடைக்காலங்களில் பல கொலை சம்பவங்கள் இடம்பெற்றது. இவை ஜேவிபியினால் வழங்கப்பட்ட ஆயுதத்தால் இடம்பெற்றதா என இருதரப்பினரையும் தீர விசாரிக்க வேண்டும். இந்நிலையில் கிழக்கில் ஆயுத குழுக்கள் தற்போதும் செயற்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதியாக தான் தெரிவு செய்யப்பட்ட பின்பு இவை அனைத்தும் கலைக்கப்படும் என்று ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். எனினும் இதற்கு பதிலளித்த பிள்ளையான் ஜேவிபியினர் தான் தமக்கு ஆயுதம் வழங்கியதாகவும் அவர் வெற்றி பெற்ற பின் அவைகளை தேடி பார்க்கவும் என்று ஊடகங்களிடம் தெரிவித்தார். விடுதலை புலிகள் அமைப்பின் சிரேஷ்ட முன்னாள் தலைவர் என்ற வகையில் இதன் உண்மைத்தன்மை என்ன என்று ஆராய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பொறுப்பதிகாரியாக கடந்த மாத நடுப்பகுதியில் பொறுப்பேற்ற archuna செய்த துணிச்சலான செயல்கள் சிலவற்றால் மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கினை பெற்றுள்ளார். திரைப்படங்களில் வரும் கதாநாயகர்களின் தோற்றம் மட்டுமல்ல, அவர்கள் மேற்கொள்ளும் மக்களை கவரக்கூடிய செயற்பாடுகள் போன்றவற்றையும் சிறந்த விளக்க காட்சிகளாக தனது முகநூல் பக்கத்தில் பதிவு செய்திருந்தார். யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் காணப்பட்ட பாரிய குறைபாடுகள் தொடர்பாக ஏற்கனவே அப்பகுதி மக்களுக்கு பெரும் விசனம் இருந்துள்ளது. சாவகச்சேரி வைத்தியசாலை ஏன் செயற்பாடு அற்ற நிலையில் உள்ளது, யார் இதற்கெல்லாம் காரணம் என தனது சிறப்பான துணிச்சலான நியாயமான செயற்பாட்டால் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வைத்தியசாலையின் பொறுப்பதிகாரி archuna வெளியிட்டிருந்தார்.
ஏற்கனவே சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பில் பெரும் விரக்தியில் இருந்த அப்பகுதி மக்களுக்கு அதே வைத்தியசாலை பொறுப்பதிகாரி தெரிவித்த கருத்துக்கள் பெரும் வரவேற்பை பெற்றன. இதையடுத்து அப்பகுதி மக்கள் மட்டுமல்ல, யாழ்ப்பாண மக்கள் மட்டுமல்ல, உலகமெங்கும் வாழும் புலம்பெயர் தமிழர்களையும் archunaவுக்கு ஆதரவை வழங்கியுள்ளனர். archunaவுக்கு எதிராக செயற்பட்ட அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் மற்றும் அரச வைத்திய உயரதிகாரிகள் போன்றவர்கள் archuna மீது வைக்கும் முக்கிய குற்றச்சாட்டு அவர் முகநூலில் அடிமையானவர் என்றும் அவர் தளம்பல் மனநிலையில் உள்ளவர் என்பதே ஆகும். இவ்வாறான நிலையில் கடந்த 4 நாட்களுக்குள் archuna தன்னுடைய முகநூல் பக்கத்தை 50,000க்கும் மேற்பட்டவர்கள் பின்தொடர தொடங்கியுள்ளனர். மேலும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு அரை மணித்தியாலத்திற்குள்ளும் நள்ளிரவு தாண்டியும் archuna தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவுகளை இட்டு வருகிறார். இவ்வாறான செயற்பாடு அவர் முகநூலில் வரும் விருப்புக்கள் மற்றும் கருத்துக்களுக்கு அடிமையாகிவிட்டார் என்று தோன்றுகிறது. archunaவுக்கு எதிராக யாராவது தமது முகநூல் பக்கத்தில் அல்லது வேறு சமூக வலைதளங்களிலோ கருத்துக்கள் வெளியிட்டால் அவற்றுக்கு எதிராகவும் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் கருத்துக்கள் இட்டு வருவது அவரை சிறந்த ஆற்றல் உள்ளவர் என எண்ணிய பலரையும் வெறுப்புக்கு உள்ளாக்கியுள்ளது. archuna தொடர்பில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் ஏனைய எதிர்த்தரப்புகளும் கூறும் தகவல்கள் உண்மையா என சிந்திக்க வைக்க தோன்றுகிறது. archunaவுடன் தொடர்ந்து தொடர்பில் இருக்கும் அவருடைய நண்பர்கள் இது தொடர்பில் அவருக்கு ஆலோசனைகள் வழங்க வேண்டும் என்றும் இணையவாசிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். சாவகச்சேரி வைத்தியசாலை மற்றும் அரசாங்கத்துக்கு எதிராக முகநூலில் கருத்துக்கள் சொல்ல தொடங்கியுள்ள யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பொறுப்பதிகாரி archunaவை கைது செய்து சிறைச்சாலையில் அடைக்க இலங்கை அரச இயந்திரம் ஆயத்தமாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எந்த வேளையிலும் வைத்தியர் archuna கைது செய்யப்படலாம் என colomboவில் உள்ள அரச சார்பு முக்கிய ஊடக செயற்பாட்டாளர் ஒருவர் பதிவிட்டுள்ளார். மிகவும் நேர்மையான செயற்பாட்டால் தமிழ் மக்களிடம் ஒரு சில நாட்களில் பிரபல்யம் பெற்ற வைத்தியர் archunaவின் எதிர்காலம் மிகவும் கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. athuragiriyaவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டின் அடுத்த அதிர்ச்சி தகவல். உணவு தட்டுடன் இருந்த கிளப் வசந்த துப்பாக்கிதாரிகளை கண்டதும் டாட்டோ கடை உரிமையாளர் செய்த வேலை. இலங்கையில் முக்கிய பிரபலங்களை கொல்ல பிரான்சில் சதித்திட்டம். கிளப் வசந்த வரிசையில் அடுத்தவர் யார் தெரியுமா? அதிர்ச்சி தகவல். கிளப் வசந்தவின் கொலை தொடர்பாக விசாரணை செய்த போலீசாருக்கு வந்த சிக்கல். வாக்குமூல கசிவால் வந்த நிலை. பிள்ளையானுக்கு எதற்காக ஆயுதம் வழங்கப்பட்டது? கேள்வி எழுப்பிய கருணா. தொடரும் பனிப்போர். முகநூலில் அடிமையாகிவிட்டாரா சாவகச்சேரி முன்னாள் வைத்திய பொறுப்பாளர் archuna? வெளிவரும் பல நியாய கேள்விக்கணைகள். வைத்தியர் archuna எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம். நபர் ஒருவர் வெளியிட்ட பதிவு.